இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்துடலாமா? இன்றைக்கி வந்து கொஞ்சோண்டு சிக்கன் வாங்கியிருக்கேன், கொஞ்சோண்டு மீன் வாங்கியிருக்கேன். இந்த சிக்கனை வந்து நான் வந்து ட்ரையாக ஒரு நல்லா பார்த்ததுமே சாப்பிடணும் போல் இருக்கும், அந்த மாதிரி ட்ரையாக சூப்பராக ஒரு வறுவல் தான் செய்ய போகிறேன். இப்போ வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு, அதுக்கு என்னென்ன ஜாமான் சேர்க்குறதுன்னு பார்த்துருவோம். அதுக்கு நான் வந்து இப்போ ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த சிக்கனை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி நல்லா தண்ணியும் வடிகட்டிட்டு கொண்டு வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான உப்பு, அப்புறம் காஷ்மீர் மிளகாத்தூள் தான். இந்த மாதிரி ஸ்பூனால் உங்களுக்கு காஷ்மீர் நீங்கள் எவ்வளோ சிக்கன் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுங்க. நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், போதும். அப்புறம் கொஞ்சமாக எலுமிச்சம்பழம், அவ்வளோதான். இதை நல்லா கிளறி கொடுத்து நல்லா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊறட்டும். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும், அதை ரெடி பண்ணிட்டு வந்துடுவோம். சிக்கனை வறுக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்குவோமா? மசாலா ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு காரத்துக்கு தேவையான மிளகாய் எடுத்துக்கோங்க. இங்கே ஒரே ஒரு இலை எடுத்துங்க, ஒரே ஒரு ஸ்டாரு, ரெண்டு கல்பாசி, ஒரு சின்ன துண்டு பட்டை. இது இதில் சேர்த்துக்குவோம். எண்ணெயெல்லாம் சேர்க்க வேணாம், வெறும் சட்டிலேயே. அப்புறம் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூனுக்கிட்ட வர மல்லி எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூனு சோம்பு, ஒரு ஸ்பூனு ஜீரகம், ஒரு 1.5 ஸ்பூனுக்கிட்ட மிளகு. இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு அப்புறம் பார்ப்போம். இந்த மாதிரி நல்லா கறிக்கிடாமல் இந்த மாதிரி நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துங்க. நல்லாவே வறுபட்டு போச்சு. இப்போ இதை வேறு பாத்திரத்தை மாற்றிட்டு இதே எண்ணெய் சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றிக்குவோம். இப்போ நான் எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இவ்வளோ வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி தான் அரிஞ்சு வச்சுருக்கேன். இதுக்கு தக்காளி நிறையா வேண்டியதில்லை. வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறமா தக்காளியை சேர்த்துக்குவோம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிட்டு அப்புறமா வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா பச்சை வடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை இல்லை, நிறையவே கருவேப்பிலை. மஞ்சள் தூள் இல்லை எல்லா கையிலும் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். நம்ம போட்ட தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சிக்கன் பிசைஞ்சு வச்சுருக்கோமா, அதை சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு எலுமிச்சம்பழம் அதெல்லாம் சேர்த்தோமா, அதனால் கொஞ்சம் தண்ணி விடும். நம்ம உப்பு போட்டு பிசைஞ்சாலே கொஞ்சம் தண்ணி விடும். அந்த தண்ணியோட சேர்த்து நீங்கள் எக்ஸ்ட்ராலாம் தண்ணி சேர்க்காதீங்க. ட்ரையாக வதக்கிட்டு அப்புறமா பார்ப்போம். சிக்கனை பார்த்திங்கன்னா நம்ம தண்ணிக்குன்னு எதுவுமே சேர்க்கலை. அதில் அதுவாகவே சிக்கனை நம்ம வதக்க வதக்க நல்லா தண்ணி விடுங்க. இந்த அளவுக்கு இருக்கா?
இந்த அளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம என்னன்னா பொடி பண்ணி வச்சுருக்கோமா, அதை சேர்த்துக்க வேண்டியதுதான். வாசத்தை பார்த்து நான் கரெக்டாக தான் எடுத்தேன், அதனால் எல்லா பொடியும் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் கூட குறைச்ச இடித்து வேணால் கூட வச்சுக்கலாம். நம்ம போட்டு நல்லா நான் வதக்கிட்டேன்னா அந்த பொடியும் போட்டு நல்லா வதக்கிட்டேன். உங்களுக்கு ட்ரையாக வேணும்னா நல்லா சுருளாக வதக்கிக்கோங்க. இல்லை உங்களுக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும்னா இந்த மசாலா நம்ம போட்ட வறுத்த பொடி போட்டோம்ல, அது நல்லா பச்சை வாடை போடுற அளவுக்கு வதக்கிட்டு இறக்கிக்க வேண்டியதுதான். நான் கொஞ்சம் வதக்கிட்டு காமிக்கிறேன், அவ்வளோதான். இதில் நான் தேங்காய் எப்பயுமே தேங்காய் சேர்க்க மாட்டேன், இப்போ இன்றைக்கும் சேர்க்கலை. இதில் தேங்காய்லாம் சேர்க்கக்கூடாதுங்க. தேங்காய்லாம் சேர்த்தா அந்த காரம்லாம் சுத்தமாக குறைஞ்சி போயிடும். தேங்காய்லாம் சேர்க்காம இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டேன். ஒரு ரசத்தை வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம், இல்லை சாதத்தில் போட்டும் பிடிச்சி சாப்பிட்லாம். இப்போ எங்கள் பையன்லாம் இதை இந்த மாதிரி இருந்தாலே சாதத்தில் போட்டே சாப்பிட்டுக்குவாப்புல. ரொம்பலாம் கிரேவி மாதிரிலாம் கேட்க மாட்டாப்புல, சாதத்தில் போட்டே சாப்பிட்டுக்குவாப்புல. இன்னும் செத்த நேரம் இருக்கட்டும், நம்ம இறக்கையில் பார்ப்போம். சூப்பராக வறுவல், சிக்கன் வறுவல் ரெடி ஆகிட்டுங்க. அப்படியே லைட்டாக மேலால் நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை தூவி வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ கையிலும் எங்கள் வீட்டுக்காரவங்களும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு போய் பார்த்துருவோமா? சிக்கனை பாருங்கள், நானும் இது ஃபஸ்ட்டு வாட்டி தாங்க செஞ்சுருக்கேன். ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இப்போயே சாப்பிடணும் போல் இருக்குது, அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ வாங்க, இது இருக்கட்டும், இது சாப்பிடையில பார்ப்போம். மற்றபடி என்ன குழம்பு வச்சுருக்கேன்னு அதையும் பார்த்துடலாம். இப்போ வாங்க, கையிலும் எங்கள் வீட்டுக்காரவங்களும் என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். முடிஞ்சிருச்சா கையிலே?
நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம்.
போட்டுக்கிட்டே இருக்கீங்களா? இவ்வளோ தான் மிச்சமா இதில் ஓலை பக்கடாவில்? அவ்வளோதாங்க, பெட்டியும் போட்டு முடிச்சாச்சு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் பலகாரம் தாங்க. என்ன பலகாரங்க எழுது? தட்டை, சீப்பு முறுக்கு, முறுக்கு, ஓலை பக்கடா,
முறுக்கு, ஓலை பக்கோடா, கெட்டி உருண்டை.
கெட்டி உருண்டை, அப்புறம் வத்தல் வடகம், மாவு ஐட்டம், மசாலா ஐட்டம், அதிரசம் எல்லாமே. ஏன்னா நேற்று ஒரு நாள் லீவாக போயிட்டாங்க. நேற்று ஒரு நாள் லீவு, முந்தா நாள் சனிக்கிழமையும் பெட்டி போடல, அதனால கொஞ்சம் சேர்ந்துருச்சு. அவ்வளோதாங்க. இப்போ பெட்டி போடுற வேலையும் ஆகிட்டு முடிஞ்சிருச்சு, சமையல் வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ சாப்பிடையில பார்ப்போமா? சாப்பாடு எல்லாமே ரெடி ஆகிடுச்சுங்க. பெட்டி போட்டு முடிச்சுட்டு சாப்பிடுவோம்னு சொன்னாங்களா, அது முடியலை. ஏன்னா கொஞ்சம் நேரம் கரண்ட்டு போயிட்டு, அதனால் பெட்டி பாதி பெட்டி போட்டிருக்காங்க, இன்னும் பாதி போடலை. சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரம், 3 மணிக்கு தான் வருவாங்க, ஒன்றும் பொறுமையாக போட்டுக்கலாம். அப்புறம் வந்து சிக்கன் வறுவல் சூப்பராக வறுத்து எடுத்துட்டேங்க.
எப்படி எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? அருமையான சிக்கன் வறுத்து எடுத்தாச்சு. இதே மாதிரி நீங்கள் நான் செஞ்சது மாதிரியே, நான் சாமான் சேர்த்தது மாதிரியே நீங்கள் ஜாமான் சேர்த்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் சூப்பரான தக்காளி ரசம். இந்த ரசத்துக்கும் இந்த சிக்கன் வறுவலும் இருந்தாலே போதும், சூப்பராக சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்புங்க. மாங்காய் போட்டு மாங்காய் கிடைக்கவே மாட்டேங்குது. எதுன்னு பார்த்தீங்கன்னா தங்கச்சூட்டு மாங்காங்க, சூப்பராக இருக்கும் குழம்புக்கு. அதனால் அதில் போட்டு இது மீன் என்ன மீன் பார்த்தீங்கன்னா மூக்கு நீட்டம் சீலா மீனுங்க. நாங்கள் வந்து சீலா மீனுன்னு சொல்லுவோம். அந்த மூக்கு நீட்டமாக இருக்குமே அது இந்த மீனுக்கு ஊருக்கு ஒரு பேர் சொல்கிறாங்க. நாங்கள் வந்து சீலா மீன் தாங்க சொல்லுவோம். வறுக்க இருக்கல அப்படியே போட்டு அரை கிலோ வாங்கிட்டு வந்து சூப்பராக குழம்பு வச்சாச்சு மாங்காய் போட்டு. அப்புறம் சுட சுட சாதம். இவ்வளோ தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் மத்தியான சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்டில் சொல்லி. ஃப்ரீ ஷிப்பிங்கெல்லாம் இப்போ காலையில் வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங் முடிஞ்சிட்டாமா அப்படின்னு கேட்குறீங்க. நாங்கள் 15 நாள் போட்டிருந்தோங்க. ஃப்ரீ ஷிப்பிங் போயிட்டு இருந்துச்சு. இப்போ நேற்றோடே முடிஞ்சிச்சிங்க ஃப்ரீ ஷிப்பிங்கெல்லாம். இனிமேல்லாம் இப்போ எப்போ போடுறோம் என்ன இதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம வர்றதெல்லாம் மழைக்காலம். நம்ம ஜாமான்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அடுத்த மாதம் கொஞ்சம் வெயில் அடிக்கும், அதில் கொஞ்சம் மசாலா ஐட்டம்லாம் ரெடி பண்ணுவோம். ரெடி பண்ணி அதை 2 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு ஸ்டாக் வைப்போங்க நாங்கள். அதனால் ஃப்ரீ ஷிப்பிங்கெல்லாம் இனிமேல் தீபாவளி கழிச்சு தான். மசாலா ஐட்டம்லாம் நீங்கள் இப்போயிலேருந்தே வாங்கி மழை காலத்துக்கெல்லாம் 6 மாதம் இல்லை ஒரு வருஷம் இல்லை சூப்பராக இருக்குங்க. நம்ம ஏன்னா எல்லாமே திருவையில் தான் ரெடி பண்ணி கொடுக்குறோம், அரைச்சி கொடுக்குறோம். அதனால் அருமையாக இருக்கும். மசாலா ஐட்டம்லாம் நீங்கள் எப்போ வேணுமோ வாங்கி 6 மாதம் ஒரு வருஷம் ஸ்டாக் வச்சுக்கலாங்க. மற்றபடி இவ்வளோ தாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு. நாளைக்கு என்ன சாப்பாடு என்னென்னு நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம். பாய்.